Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இந்த பீர்க்கங்காய் தோலில் எப்படி நாம தொகையல் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை பாதியாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கார்னரில் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கடைசி பீஸை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுடுங்க. ஏன்னா அதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நான் அதை கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இதை ஒரு பீலர் எடுத்து நல்லா பீல் பண்ணி இந்த தோலை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மேலே இந்த ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா எட்ஜஸ், இதை மட்டும் லைட்டாக பீல் பண்ணி இந்த எட்ஜஸ் வரைக்கும் தூக்கி போட்டுடுங்க. இதே மாதிரி எல்லா சைடையும் நாம் இந்த ஷார்ப் எட்ஜஸை தூக்கி போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கு. இப்போ இந்த ஸ்கின்னை நாம பீல் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த பீர்க்கங்காயிலேருந்து தோல் தனியாக நான் பீல் பண்ணி வச்சுட்டேன். இந்த பீர்க்கங்காவை நீங்கள் கூட்டு பண்ணிக்கலாம். இந்த தோலில் இந்த தொகையல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த தோல் வச்சு தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த தொகையல் செய்யறதுக்கு ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். இந்த பேன் சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு. பாதி அளவுக்கு வறுபட்டதும் 1 ஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது ரெண்டும் இப்போ கோல்டன் ப்ரௌனா வறுபட்டு வந்திருக்கு. ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இது ரெண்டு ரெண்டு துண்டா நீங்க கட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வெங்காயமும் வறுபட்டிருக்கு. ஒரு 10 பல்ல பூண்டு துண்டு துண்டா கட் பண்ணியிருக்கேன். அதுலேயே பாதி இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 4 கூட போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது வதங்கும் போதே இந்த எண்ணெயிலே நாம 2 துண்டு புளியை நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தொகையலுக்கு இந்த புளிப்பு தன்மை நல்லா இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகாய் புளி இது எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. இந்த டைம்ல 1/2 கப் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வறுத்துக்கோங்க. தேங்காய் வறுத்து செஞ்சீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணீங்கன்னா கூட அடுத்த நாள் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ தேங்காய் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நாம பீல் பண்ணி வச்சிருந்த அந்த பீர்க்கங்காய் தோலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வறுபட்ட மசாலாவோட சேர்த்து இந்த தோலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தோல் நல்லா வறுபட்டுடுச்சுன்னா கலரே உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆனது தெரியும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த தோல் நல்லா வறுபட்டு வரத்துக்காக 1 ஸ்பூன் ஆயில் நான் மேலே சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த தோலோட கலரே நல்லா வதங்கி வந்திருக்கு, மாறி இருக்கு கலரும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதும் மிக்சியில நாம தண்ணி ஊற்றி உங்க தொகையலுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா எனக்கு நைஸாக சாப்பிட்டதா பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நைஸாகவும் அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பீர்க்கங்காய் கூட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதோட திக்னஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இது காரக்குழம்புக்கு இது எல்லாத்துக்குமே செம்ம மேட்சாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான இந்த பீர்க்கங்காய் தோல் தொகையில நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. Thank you.